நம்முடைய துணை குடியரசுத் தலைவராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, CB ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக 452 வாக்குகளும் அவர்களுக்கு எதிராக 300 வாக்குகளும் பதிவாகி இருக்கிறது. CB Radhakrishnan ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் புகழ் சேர்க்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் காங்கிரஸ் ஆகிய இரண்டு தேசிய கட்சிகள் இருக்கிறது. ஆகிய இரண்டு கட்சிகளிலும் அதிகமாக பெரிய பதவியை கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஏற்கனவே நிறைய ஆளுநர் பதவிகளை தமிழ்நாட்டு பிரதிநிதிகளுக்கு அளித்திருக்கிறது. இப்பொழுது துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நின்று இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய CB Radhakrishnan அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி வாய்ப்பளித்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். CB Radhakrishnan அவர்கள் மாநிலங்களவையை நடத்தக்கூடிய அதிகாரம் பெற்றவர். மாநிலங்களுடைய முழு பொறுப்பும் அவருடைய கையில் தான் இருக்கிறது. அவருக்கு இந்த தருணத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.